ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் சுறுசுறுப்பாக சீக்கிரமாக ஸ்பீடாக ஒரு ஃபுட்டு செய்யணும்னா அது நம்ம மாப்பிள்ளை சம்பாவில் செய்கிற புட்டு மாவு மிக்ஸாக தான் இருக்கும். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் மாப்பிள்ளை சம்பா புட்டு மாவை போட்டு தேவையான அளவு உப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா தெளித்து தெளித்து விட்டு பிணைங்க. பிணை நல்லா சாஃப்டாக பிணைஞ்சுக்கிறணும். அகலமான பாத்திரத்தில் புட்டு மாவை பிணையும் போது தான் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு குழல்ல எடுத்துக்க வேண்டியது. அந்த குழல்ல மாவை போட்டுட்டு தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மறுபடியும் மாவை போட்டு இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டீமில் வைங்க. வச்சு நாலு பக்கமும் நல்லா ஸ்டீம் வருதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் புட்டு மாவை இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதில் நாட்டு சக்கரை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு காலையில் சாப்பிடும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். இன்னொன்று, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக மாப்பிள்ளை சம்பால இருக்கிறனால நமக்கு எந்த ஒரு செரிமான பிரச்சனையும் வராது. கொலஸ்ட்ராலும் இல்லாதனால அந்த நாள் ஃபுல்லாமே நம்ம ரொம்ப நல்லா புத்துணர்ச்சியாகவே இருப்போம். நம்மக்கிட்ட கடம்பா கருப்பு கவுனி அரிசி மிக்ஸு, நாட்டு சக்கரை, ஆர்கானிக் நாட்டு சக்கரை, மாப்பிள்ளை சம்பா புட்டு மாவு, அப்புறம் மல்டி, அதாவது அஞ்சு வகையான பாரம்பரிய ரைஸ் மிக்ஸில் பண்ண கஞ்சி மிக்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதோட பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். Thank you.